மாராந்தையில் அமைக்கப்பட்டு வரும் சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி ஆலங்குளத்தில் வணிகர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம், கடையடைப்பு போராட்டம். திருநெல்வேலி தென்காசி சாலை மாராந்தையில் அமைக்கப்பட்டுள்ள சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி ஆலங்குளம் காவல் நிலையம் அருகே தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம், ஆலங்குளம் தையல் நாயகி காய்கறி மார்க்கெட் சங்கம், அரிசி ஆலை அதிபர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் தலைவர் சண்முக சுந்தரம் தலைமை தாங்கினார். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு கன்னியாகுமரி மண்டல தலைவரும் தென்காசி மாவட்ட தலைவருமான TPV Vaikundaraja, பேரமைப்பு தென்காசி மாவட்ட செயலாளர் கணேசன், தொழிலதிபர் TPV Karunakara ராஜா, தென்காசி மாவட்ட செயலாளர் காஜா முகைதீன், தொழிலதிபர் கோல்டன் செல்வராஜ், பேரமைப்பு தென்காசி மாவட்ட பொருளாளர் IVN Kalaivanan, Alangulam ஆலை அதிபர்கள் சங்கம் செயலாளர் ரவி முத்தையா, நகர வியாபாரிகள் சங்கம் கூடுதல் செயலாளர் செல்வகுமார், ஆலை அதிபர்கள் சங்கம் பொருளாளர் MMV Devadas, நகர வியாபாரிகள் சங்கம் துணை செயலாளர் ஆசீர்வாதம், கௌரவ ஆலோசகர் ST John Ravi, Pavoor Chathiram வணிகர் சங்கம் தலைவர் பாலசுப்ரமணியன், நகர வியாபாரிகள் சங்கம் துணைத் தலைவர் வேல்சாமி, தென்காசி வியாபாரிகள் நலச்சங்கம் தலைவர் பரமசிவம், சுரண்டை நகர வியாபாரிகள் சங்கம் தலைவர் KTK Kamaraj, market காய்கறி சங்கம் செயலாளர் கிறிஸ்டோபர், தையல் நாயகி காய்கறி மார்க்கெட் சங்கம் தலைவர் சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு மாநில தலைவர் AM Vikramaraja பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து ஆர்ப்பாட்டத்தை தொடங்கி வைத்து கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆலங்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மனோஜ் பாண்டியன், காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் காமராஜ், தேமுதிக தென்காசி மாவட்ட செயலாளர் பழனிசங்கர், அமமுக நகர செயலாளர் MS Subbaiah மற்றும் பல்வேறு முக்கிய பிரமுகர்கள், பேரமைப்பு நெல்லை மண்டல தலைவர் MR Subramanian, மாநில கூடுதல் செயலாளர் RK Kalidasan, மாநில இணைச் செயலாளர் இஸ்மாயில், நெல்லை வடக்கு மாவட்ட தலைவர் செல்வராஜ், தெற்கு மாவட்ட தலைவர் சின்னத்துரை, தூத்துக்குடி தெற்கு மாவட்டம் காமராசு நாடார், வடக்கு மாவட்டம் சோலையப்ப ராஜா, நெல்லை வடக்கு மாவட்ட செயலாளர் நயன் சிங், தென்காசி மாவட்ட தொகுதி செயலாளர் VGS Ganesan, செய்தி தொடர்பாளர் இமானுவேல், புளியங்குடி வியாபாரிகள் சங்கம் தலைவர் ராமகிருஷ்ணன், சுரண்டை வத்தல் சங்கம் தலைவர் SMT Rathinasamy, Pavoorchatram காய்கறி மார்க்கெட் செயலாளர் நாராயணசிங்கம், செல்வராணி ஜவுளி ஸ்டோர் ஆலங்குளம் பிரின்ஸ் தங்கம், பரணி சில்க்ஸ் பொன்ராஜ், ஆலடிப்பட்டி வணிகர் சங்கம் தலைவர் பாஸ்கர், செயலாளர் தேசிங்கராஜன், காய்கனி சங்கம் ஆலங்குளம் சொரிமுத்து, அடைக்கலப்பட்டினம் தலைவர் முருகன், முத்துகிருஷ்ணபேரி வணிகர் சங்கம் தலைவர் ஹரிகிருஷ்ணன், ஹோட்டல் சங்கம் உதயராஜ், சுபாஷ் ஸ்வீட்ஸ் அன்பழகன், கார்த்திகா ஸ்டோர் விர்ஜில், ஆர்த்தி ஜவுளி ஸ்டோர் கணேசன், மரியரத்தினம், அரிசியாலை அதிபர் சங்கம் மயில்ராஜ், இருசக்கர விற்பனையாளர் சங்கம் அன்பழகன் உட்பட நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்களைச் சேர்ந்த தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சுங்கச்சாவடிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஆலங்குளம் தென்காசி சாலை, ஆலங்குளம் அம்பை சாலை, ஆலங்குளம் தையல் நாயகி காய்கறி மார்க்கெட் கடைகள் முழுவதும் அடைக்கப்பட்டிருந்தது. சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி ஆலங்குளத்தில் நடைபெற்ற ஆர்ப்பாட்ட நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம்.